வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை ஒரு தனி மனுஷன் நினைச்சா ஒரு சமூகத்தையே மாத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம். வாங்க, செல்வாராஜுவோட இன்ஸ்பைரிங் ஸ்டோரியை இப்ப பார்க்கலாம்.
செல்வா ராஜுவோட வாழ்க்கையை வழிநடத்துற ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான கொள்கை இதுதான்: அறம் வாழ்வின் சிறப்பு. இங்கிலீஷ்ல சொல்லணும்னா, "Righteousness is the special quality of life." பாருங்க, இந்த ஒரு வரிதான் அவர் செய்யற ஒவ்வொரு சமூக பணிக்கும் அஸ்திவாரமா இருக்கு.
சரி, இவ்ளோ பெரிய விருதுகள், பாராட்டுகள் எல்லாம் வாங்குற இந்த செல்வா ராஜு உண்மையில யாரு? அவரோட இன்னொரு பக்கம் என்ன? வாங்க, முதல்ல அவரை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
நிறைய பேருக்கு செல்வா ராஜுவ ஒரு மெடிக்கல் லேப் டெக்னாலஜிஸ்டா தான் தெரியும். அதுதான் அவரோட ப்ரொஃபஷன். ஆனா இது அவரோட அடையாளத்தோட ஒரு சின்ன பகுதி தாங்க.
ஆனா அவரோட உண்மையான ஆர்வம், அவரோட இதயம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த லேப் சுவத்துக்கு வெளியே தான், சமூகத்தை உருவாக்குறதுல. சோ இந்த ரெண்டு உலகத்தையும் அவர் எப்படி பேலன்ஸ் பண்றாரு அப்படிங்கிறது தான் அவரை ரொம்ப ஸ்பெஷலா காட்டுது. இங்க பாருங்க, அவரோட ப்ரொஃபைல. படிப்பு, குடும்பம், ஹாபிஸ் இதெல்லாம் பார்க்கும்போது அவர் நம்மள மாதிரி ஒருத்தர் தானே தோணுது, இல்லையா? ஆனா அவர் தேர்ந்தெடுத்த அந்த சோஷியல் ஒர்க் அப்படிங்கிற துறை தான் ஒரு சாதாரண மனுஷனை ஒரு அசாதாரண சக்தியா மாத்திருக்கு. பத்து வருஷத்துக்கு மேல ஒருத்தரால எப்படி தொடர்ந்து சமூக சேவை செய்ய முடியுது? எது அவரை ஓட வைக்குது? செல்வாராஜுவோட அந்த டிரைவிங் ஃபோர்ஸ் என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அவரோட நோக்கம் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப தெளிவானது. ஸ்பெஷல் நீட்ஸ் உள்ளவங்களுக்கும் பின்தங்கிய இளைஞர்களுக்கும் ஒரு சமமான, எல்லாரையும் அரவணைச்சு போற ஒரு சிங்கப்பூரை உருவாக்கணும். அவ்வளவுதான். இந்த ஒரு இலக்கு தான் அவரோட எல்லா வேலைக்கும் பின்னால இருக்கு.
நல்ல விஷயங்களை நினைக்கிறது சுலபம். ஆனா அதை நிஜமாக்கி ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றது தான் பெரிய விஷயம். செல்வாராஜு அதை எப்படி செஞ்சாருன்னு பாப்போமா?
அவரோட ஸ்டைலே தனி. உதாரணத்துக்கு பிக் பிரதர் பிக் சிஸ்டர்னு ஒரு திட்டம் இருக்கு. அது அவர் வெறும் உதவி செய்யற திட்டமா மட்டும் பார்க்கல. ஸ்பெஷல் நீட்ஸ் உள்ள இளைஞர்களை வெறும் பயனாளிகளா பார்க்காம அவங்களையே லீடர்ஸா, பங்களிப்பாளர்களா மாத்துனாரு. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ், அதோட பவர் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு ஸ்பெஷல் ஒலிம்பிக்ஸ்ல கோச்சா இருந்து தன்னம்பிக்கையை விதைக்கிறாரு. ஒருத்தரோட உண்மையான தலைமை பண்பு எப்ப தெரியும்? நெருக்கடி நேரத்துல தான். கொரோனா வந்து உலகமே நின்னு போனப்போ செல்வாராஜு நிக்கல. உடனே எல்லாத்தையும் ஆன்லைனுக்கு மாத்துனாரு. வாலண்டியர்ஸ்க்கு ட்ரெய்னிங் கொடுத்து சேவைய ஒரு நாள் கூட நிறுத்தல. பாருங்க, இதுதான் சவால வாய்ப்பா மாத்துறதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள்.
சரி, இத்தனை வருஷ உழைப்புக்கு என்ன பலன்? அவரோட சேவை உண்மையிலேயே என்ன தாக்கத்தை ஏற்படுத்துச்சு? என்னென்ன அங்கீகாரங்கள் அவரை தேடி வந்துச்சு? வாங்க பார்க்கலாம்.
பத்து வருஷத்துக்கும் மேல, யோசிச்சு பாருங்க. இது வெறும் ஒரு நம்பர் இல்ல. இது ஒரு தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு, ஒரு நீண்ட கால பார்வை, ஒரு விடாமுயற்சி.
அவரோட இந்த அமைதியான சேவை யாரு கண்ணுக்கும் தெரியாம போகல. சிங்கப்பூர் இளையர் படையணியிலிருந்து ஹார்வர்டு பரிசு வரைக்கும் பல அங்கீகாரங்கள். இதெல்லாம் வெறும் விருதுகள் கிடையாதுங்க. அவரோட உழைப்பு இந்த சமுதாயத்துல ஏற்படுத்தின தாக்கத்துக்கான சான்றிதழ்கள்.
செல்வாராஜுவோட கதை நமக்குள்ள ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனை கொடுக்குது. ஆனா ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. இந்த மாதிரி கதைகள் நம்மளோட நின்னுடாம அடுத்தடுத்த தலைமுறைக்கும் போய் சேரணும்னா நாம என்ன செய்யணும்?
அந்த கேள்விக்கே ஒரு சூப்பரான பதில் இருக்கு. இந்த மாதிரி இன்ஸ்பைரிங் கதைகளை பத்திரப்படுத்தி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறதுக்கு ஒரு பெரிய முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. அத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் ஒரு அருமையான முன்னெடுப்பு செஞ்சிருக்காங்க. அதுதான் சிங்கப்பூர் தமிழ் இளையரின் எண்ம ஆவண காப்பகம். இதோட நோக்கம் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். செல்வா ராஜு மாதிரி பல சாதனையாளர்களோட கதைகளை டாக்குமெண்ட் பண்ணி அத உலகத்துக்கே கொண்டு போய் சேர்க்கணும். இது வெறும் பழைய ஃபைல் மாதிரி இல்ல, கூகுளோட நோட்புக் எல்எம் மாதிரி லேட்டஸ்ட் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இந்த கதைகளை ஒரு இன்டராக்டிவ் அனுபவமா மாத்துறாங்க. அதாவது நீங்க சும்மா படிக்கிறத மட்டும் இல்லாம அந்த கதைகளோட உரையாடலாம், ஆராயலாம். இதுதான் இந்த கதைகளை எப்பவும் உயிர் போட வைக்க போகுது.
சரி, இந்த விளக்கத்தோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வி. செல்வா ராஜு மாதிரி உங்க ஏரியாவ்ல, உங்க சமூகத்துல உங்களுக்கு தெரிஞ்சு எத்தனை பேர் வெளியே தெரியாம ஹீரோவா இருக்காங்க? அவங்கள கண்டுபிடிச்சு அவங்களோட பங்களிப்பை நாம கொண்டாட வேண்டாமா? யோசிச்சு பாருங்க.